அப்ப இதுக்குள்ள இது வைக்கிற இடமாப்பா.
குப்பையில் கிடைத்த இருபத்தி ஐந்து பவுன் நகையை உரிமையாளரிடம் ஒப்படைத்த தங்க மனசு படைத்த தூய்மை பணியாளர்கள்.
ஏ விடு விடு, ஒரு ஆள்.
உங்க மனசு யாருக்குமே வராதுன்னு நெகிழ்ச்சி அடைந்து பாராட்டு தெரிவித்த தருணம்.
அப்ப இதுக்குள்ள.
மதுரை மாநகராட்சி எழுபத்தி ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட சுந்தரராஜபுரம் நியூ ரைஸ் மில் இரண்டாவது பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயது தங்கம் அப்படிங்கிறவரு தன்னோட மகளோட திருமணத்துக்காக இருபத்தி ஐந்து பவுன் நகைய வீட்டோட தலையணைக்குள்ள ஒரு சின்ன தலையணைக்குள்ள வச்சு பத்திரப்படுத்தி வச்சிருந்திருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தன்னோட மகளோட திருமணம் நடைபெற இருக்கிற நிலையில வீட்டை சுத்தம் செஞ்சிருக்காங்க. அப்போ வீட்டுல இருந்த தலையணை துணிகளை பழைய பொருட்களை மாநகராட்சிக்கு சொந்தமான குப்பை தொட்டியில போட்டிருந்திருக்காங்க. இதை தொடர்ந்து தலையணையில இருபத்தி ஐந்து பவுன் தங்க நகை வைத்திருந்தது நினைவுக்கு வந்திருக்கு. இதனால பதறி அடிச்சு தங்கம் உடனடியா அவரோட வீட்டுக்கு பக்கத்துல இருந்த குப்பை தொட்டியில போய் தேடி இருக்காரு. அங்க கிடைக்காத நிலையில மேற்பார்வையாளர்கிட்ட கூறும்போது மீனாட்சி அப்படிங்கிற தூய்மை பணியாளர் தொட்டியில தேடி இருந்திருக்காங்க. அங்க அந்த குப்பை தொட்டியில தலையணை கிடைச்சது தெரிய வந்திருக்கு. இதை திறந்து பார்க்கும்போது இருபத்தி ஐந்து பவுன் தங்க நகை இருந்ததாகவும் சொல்லப்படுது. தூய்மை பணியாளர் மீனாட்சி மற்றும் மருதுபாண்டியன் அப்படிங்கிறவரு இந்த இருபத்தி ஐந்து பவுன் தங்க நகையை உரிமையாளர்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஒப்படைக்கும் போது ரொம்ப நன்றிமா அப்படின்னு அந்த தங்கம் அப்படிங்கிறவரு கையெடுத்து கும்பிட்டு தூய்மை பணியாளர்களுக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவிச்சிருக்காரு. குப்பை தொட்டியில கிடந்த இருபத்தி ஐந்து பவுன் தங்க நகையை எடுத்து உரிமையாளர்கிட்ட ஒப்படைச்ச பெண் தூய்மை பணியாளர் மற்றும் மேற்பார்வையாளரோட இந்த செயலானது பார்த்து பலரையுமே.